வடக்கிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிற மோடிக்கு இன்றைக்கு வேர்க்கிறது, அடிவயிறும் எரிகிறது, அதற்கு கீழேயும் எரிகிறது என்றால் பருப்பு வடையா உளுந்த வடையா முந்த வடையான்னு நரேந்திர மோடி இன்றைக்கு வடை சுடுகிறார். தமிழ்நாட்டில் பச்சை பச்சையாக இன்றைக்கு பொய் சொல்லுகிறான் அண்ணாமலை என்கிற ஒரு அரைவேக்காட்டு நாய். திமுகவுக்கு எதிராக bjp என்கிற ஒரு மாய தோற்றத்தை இந்த மண்ணிலே கொண்டு வந்து ஈ எறும்பு கொசு கூட உள்ளே வரல. எடப்பாடி பழனிசாமி தலையில துண்டை போட்டுக்கிட்டு இன்றைக்கு தவக்கள மாதிரி இருக்கிறார்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்றைக்கு திராவிட மாடலை நடத்துகிற தமிழ்நாட்டின் முதலமைச்சரை ஒன்றிய பிரதமர் இன்றைக்கு விமர்சிக்கிறார். களம் இன்றைக்கு திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகிறார் நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் வடக்கிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிற மோடிக்கு இன்றைக்கு வேர்க்கிறது. திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதியார் அவர்களின் சாதனைகளை சொல்லுகிற பொழுது இந்திய துணைக்கண்டத்தை வழிநடத்துகிற ஒன்றிய பிரதமருக்கு அடிவயிறும் எரிகிறது, அதற்கு கீழேயும் எரிகிறது என்றால் தமிழ்நாட்டில் நடத்துகிற இந்த நல்லாட்சி நாயகர், தமிழ்நாட்டை முன்னெடுத்து செல்லுகிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த மத்தான தலைவர் தான் இந்தியாவின் பிரதமர் யார் என்பதை எதிர்வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் சுட்டி காட்டுகிற தகுதியும் வல்லமையும் படைத்தவர் என்பதை வரலாறு இன்றைக்கு வரவு வைத்திருக்கிறது. ஆகவேதான் மழைக்காலங்களில், வெள்ளக்காலங்களில், பேரிடர் காலங்களில் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காத ஒன்றியத்தின் பிரதமர், ஆபத்து காலங்களில் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்காத ஒன்றியத்தின் பிரதமர் பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் திரும்ப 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 இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். திரும்ப திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலே பேசுகிற மேடையில் இதே பிரதமர் என்ன சொல்லுகிறார்? வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே திமுக இருக்காது என்று ஒன்றியத்தை ஆளுகிற ஒரு பிரதம அமைச்சர் இன்றைக்கு பகிரங்கமாக மேடையிலே சொல்லுகிறார் என்றால் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்துகிற தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற தமிழ்நாட்டில் ஒன்றிய பிரதமருக்கு சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு தொகுதியில் கூட bjp யின் தலைமையில் இருக்கிற கூட்டணி டெபாசிட்டை வாங்காது என்பதுதான் தமிழ்நாட்டின் வரலாற்றில் நடைபெற போகிற சரித்திரம்.
பருப்பு வடையா, உளுந்த வடையா, மொந்த வடையான்னு நரேந்திர மோடி இன்றைக்கு வடை சுடுகிறார். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை வீழ்த்துவதற்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரம் இன்றைக்கு ஏவி விட்டு தமிழ்நாட்டில் பச்சை பச்சையாக இன்றைக்கு பொய் சொல்லுகிறான் அண்ணாமலை என்கிற ஒரு அரைவேக்காட்டு நாய். அரசியல் தெரியுமா? அண்ணா திமுகவை கூட்டணி வைத்து அண்ணா திமுகவை வீழ்த்திவிட்டு அந்த கட்சியை துண்டு துண்டாக இன்றைக்கு சின்னாபின்னமாக்கிவிட்டு ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு ஒன்றாக இருந்தவர்களை அவர்களின் ஆட்சி அதிகாரத்திற்கும் கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற கனவுகளுக்காகவும் மோடிக்கு வால் பிடித்தவர்களை இவர்கள் கூட வைத்துக் கொண்டு அந்த கட்சியை இன்றைக்கு இல்லாமல் ஆக்கியவன் யார் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற இதே அண்ணாமலை. ஆக அண்ணாமலை என்கிற அந்த ஆட்டுக்குட்டியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் bjp க்கு ஒரு வடிவம் கொடுப்பதற்கு ஒன்றிய பிரதமர் முடிவெடுத்தால், ஒன்றிய பிரதமர் நினைத்தால் வருகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் bjp என்கிற ஒரு கட்சியே இருக்காது. என்ன செய்கிறான்? ஒரு தலைவர் மாதிரியா இருக்கிறான். ஒருத்தன் சென்னையில இருந்து பழனிக்கு போகிறான். பஸ்ல ஏறிட்டான். பஸ் எங்க போகுது? செங்கல்பட்டு தாண்டி விக்கிரவாண்டியில டிபன் போடுறதுக்கு, டிபன் சாப்பிடுறதுக்கு விட்டுருக்கான். இந்த பஸ்ல பழனிக்கு போறதுக்கு ஏறினா பாருங்க, அவன் உட்காரல. சீட்டு இருபது சீட்டு சும்மா இருக்கு. கண்டக்டர் சொல்றாரு, சீட்டு நிறைய காலி இருக்கு, உட்கார்ப்பான்றாரு. இவன் உட்காரல, உள்ளுக்கே நடந்துட்டு இருக்கிறான். விக்கிரவாண்டியில போய் டிபன் சாப்பிடுறதுக்கு வண்டியை போட்டுட்டு கண்டக்டர் கூப்பிடுறாரு, வா டிபன் சாப்பிடுற வண்டி போடுது, அரை மணி நேரம் வண்டி நிக்கும், வந்து சாப்பிடு போனா இவன் இறங்கல. எல்லா பயணிகளும் போய் டிபன் சாப்பிட்டு அப்படியே உள்ள ஏறிட்டாங்க. திருப்பி வண்டி கிளம்புது. வண்டி கிளம்பி விழுப்புரம் போகுது. விழுப்புரம் போகிறப்போ இவன் உட்காரல. விழுப்புரம் தாண்டி திருச்சி போகுது. திருச்சி போகிறப்போ இவன் உட்காரல. திருச்சி தாண்டி திண்டுக்கல் போகுது. திண்டுக்கல் போகிறப்போ இவன் உட்காரல. எல்லா பயணிகளும் படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. கடைசியா பழனியில போய் நிக்குது. பழனியில போய் நிக்கிறப்போ எல்லாரும் இறங்குறாங்க. இந்த நின்னுட்டே வந்தான் பாருங்க, இவனும் பஸ்ஸை விட்டு இறங்குறான். இந்த கண்டக்டருக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டுது. அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, நாற்பது பேர் இந்த பயணிகள் இந்த பஸ்ல வந்தாங்க, சீட்டு இருந்துச்சு, சென்னையில ஏறி பழனிக்கு டிக்கெட் எடுத்தா நீ, ஆனால் விடிகிற வரை நீ உட்காரல, சீட்டு இருந்த பிறகு ஏன் நீ உட்காரலன்னு அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் திருப்பி சொன்னான், பழனிக்கு நான் உட்காராம நடந்தே வரணும்னு நேர்ச்சிதல் பண்ணிருக்கேன், அதனாலதான் பஸ்ல நான் உட்காராம நின்னுட்டே வந்தேன்னு சொன்னான் பாருங்க. இதே மாதிரி ஒரு பாத யாத்திரையை தமிழ்நாட்டில் நடத்தி திமுகவுக்கு எதிராக bjp என்கிற ஒரு மாய தோற்றத்தை இந்த மண்ணிலே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வருகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முகமில்லாமல் போகிற ஒரு கட்சி bjp என்றால் அந்த bjp க்கு தோள் கொடுத்த அதிமுகவும் தமிழ்நாட்டில் அடையாளம் தெரியாமல் போய்விடும் என்பதை வருகிற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே நிரூபிக்கும். நான்கு கால் பாய்ச்சலில் இதோ நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது.
நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திய துணைக்கண்டத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதி அடங்கியிருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு தொகுதிகளையும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி உள்ளிட்ட நாற்பது தொகுதியில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கடந்த முறை வென்றெடுத்தோம். ஆனால் ஒரே ஒரு தொகுதி நம்முடைய கையை விட்டு போய்விட்டது. வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் விடுபட்டு போற அந்த தேனி பாராளுமன்ற தொகுதியையும் சேர்த்து நாற்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இயக்கங்கள் தான் மகத்தான வெற்றியை பெறும் என்று இன்றைக்கு கட்டளையிட்டு கண்டுஞ்சாமல் களப்பணியாற்றுகிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொல்லுகிற மாதிரி கூட்டணிக்கு ஆட்களை தேடுகிற பொழுதும் வலையோடு திரிகிறது bjp, வலையோடு திரிகிறது அதிமுக. எவரும் சிக்கிறது மாதிரியும் கிடையாது, எவரும் சேருகிறது மாதிரியும் கிடையாது. கதவு திறந்திருக்கிறது, ஜன்னல் திறந்திருக்கிறது, ஆனால் ஈ எறும்பு கொசு கூட உள்ளே வரல. எடப்பாடி பழனிசாமி தலையில துண்டை போட்டுக்கிட்டு இன்றைக்கு தவக்கள மாதிரி இருக்கிறான். எவனாவது போகிறானா? அண்ணாமலையை கூப்பிட்டு யாராவது தமிழ்நாட்டில் bjp நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று யாராவது போகிறார்களா? கிடையாது. ஒரே ஒரு ஆள் முதல் நாளா ஓடோடி போய் ஆதரவு கொடுத்தான். யாருன்னு சொன்னா மூப்பனாருடைய மகன், ஓட்ட சைக்கிளை இன்னும் ஓட்டாம வச்சிருக்கிற ஜி கே வாசன். ஒரு கட்சின்னா அவர் மாதிரி தான் இருக்கணும். அவர் தான் தலைவர், அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளர், அவர் தான் தொண்டர் என்று ஐந்து பேரை வைத்து தமிழ்நாட்டில் பத்து வருஷமா கட்சி நடத்துகிற ஒரே ஆளு ஜி கே வாசன். அந்த வாசன் தான் நரேந்திர மோடிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். ஒரு தொகுதியிலே டெபாசிட் வாங்க முடியுமா? இதோ திராவிட மாடல் நல்லாட்சிக்கு தலைமை தாங்குகிற எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியா என்கிற ஒரு கூட்டணி அறிவித்தார். கூட்டணி அறிவித்த அன்றைக்கே இந்தியாவின் பிரதமர் ராகுல் காந்தி என்பது தீர்க்க தரிசனமாக இந்த நாட்டிலே தெளிவாகிவிட்டது. ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்த கூட்டணி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. எதிரும் புதிருமாக இருக்கிற மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜியும் காங்கிரசும் கைகோர்த்திருக்கிறது. கம்யூனிஸ்டுகளும் அங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். டெல்லியிலே முதலமைச்சராக இருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரசும் அங்கே கைகோர்த்திருக்கிறது. தென்மா தென் மாநிலங்களிலே தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு மகத்தான கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு மகத்தான வடிவத்தை எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு தந்திருக்கிறார். ஆக எதிர்வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானிக்கிற இந்தியா கூட்டணியின் பிரதமரை அறிவிக்கிற ஒரு ஆற்றல் மிகுந்த முதலமைச்சர் எங்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு முன்மொழிந்திருக்கிறது. காரணம், இரண்டரை ஆண்டு காலத்தில் எண்ணி பாருங்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த மண்ணுக்கு நிறைவேற்றி இருக்கிற சாதனைகளை. மோடியை இன்றைக்கு மறக்க முடியுமா?
அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டான். அஞ்சு லட்சம் ரூபாய் கடனை வாங்கிட்டு கடனை திருப்பி தரானா இன்னும் கொடுக்கல. கடன்காரன் வந்து கேட்கறான், எப்ப அடுத்த மாசம் தானே ரெண்டு லட்சம் தரேன்டா, அஞ்சு லட்சம் வாங்கிட்டியே தாத்தான்னா இன்னும் தரல. அவ என்ன சொல்றான், மோடி தாத்தா தேர்தல் நிக்கிறப்போ பதினஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுவேன்னாரு, அவரு போடுகிற பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரட்டு உன்னுடைய அஞ்சு லட்சம் ரூபாயை தரேன்னு இந்த நாட்டுல பட்டப்பகல்ல பகிரங்கமா பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்கள் வங்கி கணக்கிலே தருவேன் என்று எந்த பிரதமரும் தேர்தலில் வாக்குறுதி கொடுக்கல. ஆனால் நரேந்திர மோடி கொடுத்தார் பதினஞ்சு லட்சம் ரூபாய். யாருக்காவது வந்ததா? இதோ ஒரு முதலமைச்சர் எடுத்து வைத்தால் எண்ணிலடங்காத திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் என்று அறிவித்து மக்களை காக்கிற ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கிறார். இதோ எங்களுக்கு ஒரு அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில், அன்னை தமிழ்நாட்டின் வரலாற்றில் கொரோனா என்கிற ஒரு கொடிய காலகட்டத்தில் தொடங்கி எத்தனையோ செல்வந்தர்களையும் எத்தனையோ கோடீஸ்வர பிரபுக்களையும் கொந்தளித்த அந்த கொரோனாவை கொரோனாவை கொந்தளித்து தமிழ்நாட்டை கொரோனாவில் இருந்து மீட்டெடுத்த ஒரு அமைச்சர் என்கிற மாபெரும் பெருமையை பெற்ற எங்கள் மாசு இங்கே இருக்கிற வரையில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மணிமகுடம் சூட்டும் என்கிற வரலாற்றை எழுவதற்கு உங்களின் பேராதரவை என்றைக்கும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தர வேண்டும் என்று கருதி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இந்த வாய்ப்பை வழங்கிய அண்ணன் மோகன்குமார் உள்ளிட்ட வட்டக்கழகத்தின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆஹ் கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா. கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக